ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் என்னென்னா ரத்தம் குடல் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கிலோ குடலும் ரத்தம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதில் வந்து நான் அந்த குடலை வந்து நல்லா ஒரு அஞ்சாறு டைம் நல்லா தண்ணி விட்டு கழுவி எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள், கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வேக வச்சு ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். ரத்தத்தை வந்து நல்லா கையை விட்டு நல்லா கரைச்சிட்டு நல்லா வடைச்சட்டியில் அந்த த ரெண்டு வணக்கு ரெண்டு வணக்கு வணக்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விடும். அந்த தண்ணியை வடிச்சிட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு இதெல்லாம் போட்டு வணக்கிட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப நீங்கள் போட்டுக்கோங்க, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக வணங்கினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மட்டன் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு அதையும் வணக்கிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் போட்டு நல்லா வணக்கிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு அதையும் நல்லா வணக்கிட்டு இப்போ நம்ம இந்த குடலை வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை கொஞ்சம் வடிச்சிட்டு அதில் அந்த கொஞ்சமாக தண்ணியோடு நம்ம போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அப்புறம் அந்த ரத்த போ வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இது கூட ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறிட்டு ஏற்கனவே அந்த ரத்தத்தில் உப்பு இருக்கும், அதனால் நம்ம அந்த சாப்பிட்டு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு மூடி தேங்காய் நல்லா திருவி உள்ளே போட்டு அதையும் நல்லா கலக்கிட்டு மல்லித்தழை கொஞ்சம் கடைசியாக போட்டுட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்க்குறக்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்க. பார்க்குறக்கே இப்படி இருக்குல்ல, சாப்பிட்றக்கு எவ்வளோ நல்லா இருக்குன்னு தெரியுமா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள், இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த குடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், நம்ம வயிற்றுக்கு ரொம்ப நல்லது சாப்பிட்டா அப்படின்னு பெரியவங்கள்லாம் சொல்லுவாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.